அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோட மல்லிகைப்பூ செடி பத்தி தான் பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு நல்லா குளிர்காலம் முடிஞ்சு இப்ப சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால என்னோட மல்லிகைப்பூ செடியெல்லாம் வெளியில எடுத்து வச்சுட்டேன். என்னோட செடியில பார்த்தீங்கன்னா, அதோட வேர்கள்லாம் அப்படியே நல்லா வெளியில தெரியுது பார்த்தீங்களா? அதனால நம்ம வந்து இது நல்லா மண்ணு போடணும். அதோட நம்ம இந்த சம்மருக்கு நம்ம மல்லிகைப்பூ செடியை எந்த மாதிரி பார்த்துக்கணும், எப்படி ரெடி ஆகணும் அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம மல்லிகைப்பூ செடியில நிறைய பூ பூக்கணும். அந்த பூவும் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டா பெரிய பூவா இருக்கணும். இந்த செடியும் நல்லா வளர்ந்து நிறைய புது கிளைகளோட இலைகளோட வளரணும் அப்படின்னா நம்ம அப்பப்ப அதை வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நல்லா செடியும் வளர்ந்து வரும். அதுவும் நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சம்மர் ஸ்டார்ட் ஆகும் போது அந்த ஸ்ப்ரிங்லயே வெளியில வைக்கிறோம் இல்லையா, நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டு தான் வெளியில வைப்போம். ஸோ நல்ல வெதர் வெயில் வர வர பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா துளிர் விட்டு வளரும். நான் பார்த்தீங்களா எவ்வளோ கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இன்னுமுமே நிறைய கட் பண்ணலாம், ஆனால் எனக்கு மனசு வரல. இன்னும் நல்லா ஒட்டை கட் பண்ணி விட்டோம்னா இந்த நல்ல மழை வெயில் வர வர பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து வரும். நான் இவ்வளோ தான் கட் பண்ணியிருக்கேன். இதோட பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் முட்டையோட ஓடெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த குளிர்காலம் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே தான் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த மண்ணும் நான் அதே மண்ணு தான் வச்சிருக்கேன். அதனால அதுக்கு கொஞ்சம் அந்த மண்ணுக்கு சத்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த செடிக்காக கொஞ்சோண்டு முட்டையோட ஓடை நல்லா தூளா உடைச்சு உள்ள போட்டு கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே இந்த கார்டன் சாயில் நம்ம பாட்டிங் மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, நான் பேக்ல நான் வாங்குவேன்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த பேக்ல இருந்து இந்த பாட்டிங் மிக்ஸ் எடுத்து நான் இதுல போட்டுட்டேன். அவ்வளோதான். அந்த மண்ணை ஏற்கனவே இந்த போட்டு வச்சிருக்க அந்த முட்டை ஓடு இருக்கு இல்லைங்களா, அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வரும்போது இது மாதிரி மண்ணு கொஞ்சம் போட்டு இது மாதிரி பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா இந்த செடி பார்த்தீங்கன்னா வேரெல்லாம் நல்லாவே வெளியில தெரிஞ்சிச்சு இல்லைங்களா, அதனால அதுக்கு அதை மூடுற அளவுக்கு நல்லா மண்ணு போட்டுக்க வேண்டியதுதான். அதே போல இந்த மல்லிகைப்பூ செடியில பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிளையை மட்டும் நான் வெட்டாம அப்படியே வச்சுட்டேன். அது எதுக்குன்னா, சரி இந்த பாட்டுக்குள்ளேயே வச்சு பதியம் போடலாம், அதுல இருந்து புது செடி வளர வைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் ரெண்டை வச்சுட்டேன். பார்த்தீங்களா எவ்வளவு நீளமா இருக்குல்ல. இதுல இருந்து இலைகளை மட்டும் எடுத்து விட்டுட்டு அப்படியே மண்ணுக்குள்ள போட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியதுதான். ஆஹ் அதோட அந்த கணு இருக்கு இல்லையா, இலை வர்ற இடம் இருக்கும் இல்லையா, அங்கிருந்து தான் வேர் வரும். அதனால அதை நல்லா நம்ம மண்ணுக்குள்ள மூடி இருக்கிறது மாதிரி வச்சுக்க வேண்டியதான். ஆஹ் இது மாதிரி ரெண்டு கிளை இருந்துச்சு. ஒன்னை நான் அந்த மல்லிகைப்பூ தொட்டிலேயே வந்து மடக்கி வச்சுட்டேன். இன்னொன்னு தனியா ஒரு தொட்டி, சின்ன தொட்டியில வந்து எடுத்து வச்சுட்டேன். வச்சு அதையும் இந்த பெரிய தொட்டிக்குள்ளேயே எடுத்து வச்சுட்டேன். என்னோட மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்கன்னா போன அந்த வின்டர் சீசன்லேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வச்சிருக்கும் போதே பூ பூத்துச்சு. ஆனா பாத்தீங்கன்னா அந்த பூவெல்லாம் ரொம்ப குட்டி குட்டி பூவா இருந்தது.
சரி, இந்த சம்மர் வெளியில எவ்வளோ பூ பூக்குது அப்படின்றத பார்க்கலாம். மல்லிகைப்பூ செடி மாதிரியே ஜாதி மல்லி பூச்செடியை எப்படி பதியம் போடுறது, எப்படி ரீபாட் பண்ணுறது அப்படின்ற விவரங்களும் நம்மளோட சேனலில் இருக்குது. யாருக்காவது பார்க்கணும் அப்படின்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். என்னோட இந்த மல்லிகைப்பூ செடிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசாகுது. நம்ம இந்த செடியிலேருந்து இன்னும் புது புது குட்டி செடிகளெல்லாம் உருவாக்கிட்டு நம்ம அதை ஒரு தனி வீடியோவாக பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம செடிக்கு தேவையான வேலைகள்லாம் முடிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுற வேண்டியதான். ஏற்கனவே நம்ம நிறைய அந்த ட்ரிம் பண்ணோம் இல்லையா அந்த மல்லிகைப்பூ செடி, அதுலேருந்து ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற குச்சிகளையும் நம்ம எடுத்து தனியாக புது செடி வளர வைக்கலாம். கொஞ்சம் தடிமனாக நல்ல கிளையாக இருக்கிறதா எடுத்துட்டு அதில் இருக்க இலையெல்லாம் எடுத்துட்டு அதையும் இந்த தொட்டியில் நான் போட்டு வச்சேன். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், இந்த இதெல்லாம் புது செடியாக வளருதா வேர் விடுதான்றதை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் இந்த செடியெல்லாம் வளர்ந்தோடனே உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.